ஒரு ஊரில் ஒரு வீட்டு முதலாளியும் அவருக்கு துணையாக ஒரு சமையல்காரரும் வசித்து வந்தார்கள். ஒரு நாள் அந்த வீட்டு முதலாளி ஒரு கொக்கொன்றை வாங்கி வந்து சமைக்கும்படி சமையல்காரரிடம் கொடுத்தார். சமையல்காரரும் அதை சமைத்தார். சமைத்து முடித்துவிட்டு எப்படி இருக்கு என்று பார்ப்பதற்காக குழம்பும் சிறிதளவு கறியும் ஒரு காலும் முழுமையாக சாப்பிட்டு விட்டார். பிறகு முதலாளிக்கு சோறு பரிமாறினார். பரிமாறும் பொழுது நிறைய கறிகளையும் கொக்கோட ஒரு கால் துண்டையும் முழுமையாக எடுத்து வைத்தார். வீட்டின் உரிமையாளர் இன்னொரு காலையும் வைக்கும்படி கேட்டார். சமையல்காரர் கொக்கிற்கு ஒரு கால் தான் இருந்தது என்று கூறினார். இல்லையே, கொக்குக்கு இரண்டு கால்கள் இருக்குமே கேட்டார். சமையல்காரரோ ஒப்புக்கொள்ளவில்லை. எவ்வளவோ சொல்லியும் சமையல்காரர் அதை ஒப்புக்கொள்ளவே இல்லை. உடனே வீட்டின் உரிமையாளர் சாப்பிட்டு முடித்துவிட்டு சமையல்காரரை வயல்காட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கே சென்று பார்க்கும் பொழுது ஒரு கொக்கு ஒற்றை காலுடன் நின்று கொண்டிருந்தது. சமையல்காரன், பாருங்கள் முதலாளி, கொக்கிற்கு ஒரு கால்தான் இருக்கிறது என்று சொன்னார். உடனே அவருடைய முதலாளி இரு கையையும் தட்டினார். உடனே கொக்கு இரண்டு கால்களையும் நீட்டிக்கொண்டு பறந்து சென்றது. உடனே முதலாளி, அங்கே பார், கொக்கிற்கு இரண்டு கால் இருக்கிறது என்று சொன்னார். உடனே சமையல்காரர், ஒருவேளை நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி கை தட்டிவிட்டு சாப்பிட்டிருந்தால் இரண்டு கால் வந்திருக்குமோ என்னவோ முதலாளி என்று சொன்னார்.